First வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் இரநூத்தி முப்பது எழுநூற்றி பத்து, செகண்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result எட்நூற்றி பதிமூணு நூற்றி ஐம்பது. ஓகேங்களா? ஸோ நேற்றே நான் சொல்லியிருந்தேன் சைபர் சைபர் ஆறுன்னு அடிச்சிருக்காங்க. ஸோ இதுலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு வந்தாலும் வந்துருன்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ரெண்டு சைபருக்கு ஒரு சைபர் எடுத்து இங்கே வச்சுட்டாங்க. இன்றைக்கி பொறுத்து நம்மளுக்கு எந்த நம்பரும் பாஸ் இல்லை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்னியா ப்ளஸ் ஐநூற்றி பதினாலு ரூபா உண்டான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரையும் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துலாம். பெண்டிங் நம்பர்ஸை பொறுத்தவரை ஏ போர்டில் அஞ்சு வந்து பத்தொம்பது நாள், ஆறு வந்து இருபத்தொரு நாள், ஒன்பது வந்து பதினாலு நாள், நாலு வந்து முப்பத்தாறு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்பது நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் நாலு வந்து இருபது நாள், ரெண்டு வந்து பதினாலு நாள், ஏழு வந்து பதினொன்று நாள், எட்டு வந்து பன்னெண்டு நாள், ஒன்பது வந்து ஒம்பது நாட்கள் ஆகுது. பி போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம் அல்லது ஏழாம் நம்பர் வரலாம். சி போர்டில் மூணு வந்து முப்பத்தி ஒரு நாள், எட்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஒன்பது வந்து பத்தொம்போது நாள், ஒன்று வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. திரும்ப ஒன்றாம் நம்பர் வந்தாலும் வரலாம் அல்லது மூணாம் நம்பர் வந்தாலும் வரலாம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு பன்னிரெண்டு, இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பதிமூணு, இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு பதினேழு, எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கிற மாதிரி மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் பன்னெண்டு இருபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்று பதிமூணு கொடுத்துக்கிறேன். இதில் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கற்பனையான guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்த வரையும் பார்த்துட்டுனா ரெண்டாம் நம்பர் வருது. ஓகேங்களா? ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. மேபி ரெண்டாம் நம்பர் வரல அப்படின்னா மூணாம் நம்பர் வந்துடும். ஸோ இந்த ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாவே ஸ்ட்ராங்காகவே இருக்குது. எப்படி எடுத்தாலும் இந்த மூணு ரெண்டு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதில் வந்து இந்த ரெண்டு நம்பரும் வரலாம் அல்லது ஒரு நம்பர் கூட வரலாம், ஏதாவது ஒன்று வரலாம், வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆல் board பொறுத்த வரைக்கும் மூணு ரெண்டில் ஏதாவது சான்சஸ் இருக்குதுன்னு தான் நம்புகிறேன். ஏன்னா வந்து ஃபார்முலாவில் வந்து எல்லா இடத்துலையுமே மூணு ரெண்டு வந்து மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதான்னு கொஞ்சம் பாருங்கள். இது வந்து ஒரு guessing தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. என்னோடய guessing ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னோடய guessing உங்கள் guessing ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மூணு ரெண்டு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அல்லது ரெண்டு நம்பரும் உள்ளே வரணும். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். உங்களோட கணக்குலேயே ஆல் போர்டில் மூணு இருக்குதா ரெண்டு இருக்குதான்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டுனா ஏழாம் நம்பர். ஏழு மிஸ் ஆச்சுன்னா ஒன்றாம் நம்பர். ஏன்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நேற்று கேமில் வந்து இருக்குது. ஸோ நூற்றி ஐம்பது அப்படின்னு result அடிச்சிருக்கிறாங்க. எப்பயுமே வந்து பார்த்தோன்னா ஒரு நாள் அடி அந்த முன்னாடி அடித்த ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி எடுக்கும் பொழுது இந்த அஞ்சு சைபர் எடுக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். வந்து அந்த ஒன்றாம் நம்பர் எடுத்தால் ரிட்டன் எடுத்தால் அந்த ஒன்றாம் நம்பர் எடுத்து இங்கே வைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஒன்றாம் நம்பர் எடுக்கிறேன். இது ஏ போர்டு இருக்குது. ஒரு வேளை எடுத்தால் வந்து பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒன்றாம் நம்பர் எடுத்துக்கிறேன். இது ஒரு கணக்கில் அப்படி தான் வருது, அதனால் அப்படி கொடுத்துருக்கேன். அப்படி ஒன்றும் வரலன்னா ஏழாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மாதிரி தான் வந்து நமக்கு மேட்ச் ஆகுது. ஸோ இது எப்படி வரும்னு நான் சொல்லிட்டேன். ஸோ பிசியில் ஏழாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஸோ உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தில்லுக்கு திட்டு நான் பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு கற்பனையான guessing மட்டும்தான். உங்கள் கணக்குலேயும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் எழுநூற்றி இருபத்தி மூணு, எழுநூற்றி இருபத்தி ஒன்று, முந்நூற்றி இருபத்தி ஏழு, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, எழுநூற்றி முப்பத்தி ஒன்று, இரநூத்தி முப்பத்தி ஏழு, இரநூத்தி எழுபத்தி மூணு, எழுநூற்றி பன்னெண்டு, எழுநூற்றி பதிமூணு, இரநூத்தி பதினேழு, இரநூத்தி எழுபத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஸோ பாருங்கள், இதில் வந்து உங்கள் நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது பிசியாவது பாஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா guessing தான், அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work no friends, என்னோட hard work ஐ ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.